ஊற்றிடுவோம். நெய் ஊற்றிட்டு தேங்காயை போட்டு கிண்டிடுவோம். வதக்கியாச்சு. தேங்காயை தூள் பண்ணி வச்சுருக்க வெல்லத்தை போடுவோம். வெல்லத்தை போட்டு கிண்டுவோம். ஏலக்காய் எள்ளு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம், அதையும் கொட்டிடுவோம். சும்மா ஒரு ஸ்பூன் நெய், ஏன்னா அது உருண்டை பிடிக்கும் போது கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. ஓகேங்களா? நம்ம தானே சாப்பிட்ற, கொஞ்சம் தாராளமாக தான் நெய் சேருங்களேன். நம்ம பிள்ளைங்க நம்ம வீடு, கொஞ்சம் தாராளமாக சேருங்கப்பா. என்னப்பா போகுது, போகும்போது என்னத்தப்பா அள்ளி கட்டிட்டு போக போகிறோம். ஓகேங்களா? அவ்வளோதான். இது இறுகிடும், சரியாக போயிடும். உருண்டை பிடிக்க ஆறட்டும். ஆறின பிறகு உருண்டை பிடிக்கிறதுக்கும் பூர்ணத்தில் வைக்கிறதுக்கும் நான் காட்டுறேன். ஓகேங்களா? பிசைஞ்சு வச்சுக்கிறோம்.
Bendim.
பிசைஞ்சு வச்சுக்கிட்டு அவ்வளோதான்.
இந்த
இதை தூக்கிட்டு வச்சுட்டு இதுக்கு மேலே இந்த தட்டை வச்சு இப்படி அழுத்தினோம்னா அழகாக ஷேப் வந்துடும்.
தட்டு.
அதோட இதை எடுத்துட்டு இந்த பூரணத்தை இப்படி வச்சுருவோம். ஓகேங்களா? நிறைய வைப்போங்க, எங்கே போகிறோம் எங்கே வரேங்க. அப்போ தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெறும் அரிசி மாவு சாப்பிட்டா டேஸ்ட் இருக்காது. இந்த பூரணம் நிறைய இருந்தால் தான் டே டேஸ்ட் வந்து பக்காவாக இருக்கும். ஓகேங்களா? அதோட கரெக்டாக இந்த ரெண்டு புடி இப்படி வச்சுக்கிட்டு வச்சு ஒரு அழுத்து. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. அப்படியே இட்லி குண்டான் வச்சு வேக வச்சுருவோம். ஓகேங்களா? என் மருமக வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டான். ஓகேங்களா? இப்போ பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்கும் பாருங்க. இவ்வளோ சாஃப்டாக இருக்கும், அழகாக இருக்கும், நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டுங்க, பக்காவாக இருக்குது. ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.